Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஈவினிங் ரொட்டீன் தான் வந்து எடுக்க போகிறேன். சாயங்காலம் காலிலேருந்து ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து வீட்டில் ஒன்றுமே சாப்பாடு சமைக்கலை. அதனால ரஞ்சித் அம்மாவுக்கு வந்துட்டு பசி எடுத்துருச்சு. டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அப்புறம் வந்து ஏதாவது செஞ்சு தரீங்களான்னு கேட்டனால மாமா வந்துட்டு இது மாதிரி எனக்கு வந்து பணியாரமும் தேங்காய் சட்னியும் செஞ்சு கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு அப்படியே ஈவினிங்காக டீ போட்டேன். நான் வந்துட்டு பணியாரமும் தேங்காய் சட்னியும் நான் வந்துட்டு செய்ய போகிறேன். வாங்க அப்படியே வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். இது வந்துட்டு இட்லி மாவு பிரியங்கா வந்து எனக்கு அரைச்சி வச்சு கொடுத்துருந்தா. அந்த இட்லி மாவில் தான் நான் வந்துட்டு பணியாரம் செய்ய போகிறேன். எல்லாமே உப்பு எல்லாம் கலந்து தான் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் என்ன பிளான் பண்ணேன்னா, இதை வந்து நைட் வந்து இட்லி ஊற்றி கொஞ்சமாக சிக்கன் இருக்கு, அதை வச்சு ஏதாவது கிரேவி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் மாமா வந்து ஏதாவது கேட்டனால சரி இதை வச்சு கொடுத்து நைட் கொஞ்சமாக சாப்பாடு செஞ்சு ஏதாவது சிக்கன் கிரேவி செய்யலாம் நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அங்கே அம்மா இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்களா, அதனால வந்துட்டு அங்கே வந்து மீன் வாங்கினேன்னு சொன்னாங்க. பட் நான் இப்போ மீன் குழம்பா என்னான்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. அதனால் அவங்க ஏதாவது கொடுத்தாங்கன்னா நான் அதை வச்சுட்டு நான் சாப்பாடு மட்டும் வடிச்சிடலான்ட்டு இருக்கேன். பிரியங்கா சொன்னா கொண்டு வந்தால் சாப்பிடுவேன். இப்போ வந்துட்டு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த மூணு வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிட்டு மாமாவுக்கு வந்து இந்த கடலைப்பருப்பு அப்புறம் வந்து இதெல்லாம் போட்டு தாளித்து கொடுத்தா அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டே சண்டேன்றதுனால விஜய் டிவியில் வந்து எல்லா ப்ரோக்ராமும் பார்ப்பார், பாட்டு எல்லாம். அதனால் வந்த உடனே வந்துட்டு அந்த வீடியோஸ் வந்து அப்பாவும் பையனும், தம்பி பார்க்கல, தம்பி வந்து விளையாண்டுட்டு இருக்கான், அவங்கள வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சரி அந்த கேப்பில் நம்ம வந்துட்டு இந்த வேலையை பார்த்துட்டு போகலான்னா இது செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அச்சோ என்னமோ தெரில, இந்த தடவை வெங்காயம் வாங்கினது எல்லாமே இப்படி தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் காயை தான் வச்சு காத்தோட்டமாக தான் வச்சுருக்கேன், இருந்தும் வந்து அப்படி இருக்கேன் என்னன்னு தெரில. இதை நம்ம கட் பண்ணிட்டு பார்க்கலாம். செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சட்டி வச்சு ஏமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இங்கே இருக்கட்டும். இங்கே எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கலர் மாறணும்னா கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம்.
ரெண்டுமே வந்துட்டு பொன்னிற கலரில் நல்லா வள வதங்கினதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருக்குது, ஆனால் காஞ்சிருக்கு, அதனால அதை சேர்க்கலை. அதுக்கப்புறம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கி இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் நான் தேங்காய் சேர்க்கல, நீங்கள் தேங்காய் சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை கொட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ பனியாரத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட ஆயுதம் இதுதான். இப்படி எடுத்து போட்டு வச்சோம்னா கீழே வேற சிந்திச்சு அப்புறம் திரும்பி அதை துடைக்கணும். அதனால் மாமாவுக்கு ரொம்ப பசி ஆயிடுச்சு போல். ஏமா நெக்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இது வந்துட்டு கடுகு போட்டு தாளிச்சிடலாம். தேங்காய் சட்னி வத க கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் வந்துட்டு மாமாவுக்கு வந்து இதில் உளுந்து எல்லாம் நிறையா இருந்தால் ரொம்ப பிடிக்கும், கடுகு சாப்பிடுவாங்க. அதனால் எப்போவுமே தேங்காய் சட்னியில் நான் நிறையா தான் கடுகு போடுவேன். ஏமே வா, இன்னும் நல்லா இருந்துச்சு. நேரம் வந்துட்டு ஊற்றிருக்கேன். இது வந்துட்டு மாமாவுக்கு வந்து எடுத்தாச்சு. இது வந்து தேங்காய் சட்னி. இந்த இதை வந்து நான் மாமாட்ட கொடுத்தேன்னா மாமா சாப்பிட்ருவாரு. இப்போ இதை எடுத்துகிட்டு போகலாம். இதை எடுத்துகிட்டு போகலாம். இதுலேயே வச்சுட்டேன். ஏன்னா திரும்படியே எடுத்தோம்னா ஒரு ஒரு பிளேட்டாக எடுக்கணும். அதனால அச்சோ இசாகன் இங்கே பாரு தம்பி. இவனுக்கு வந்து இதே எப்பவுமே அது அவங்க அப்பாவோட முடி கிடைச்சா போதும். நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரியுதா?
மாமா
ஹாய், thank you.
Visakan வந்துருவாரு.
ஆமாம் ஆமாம், வந்துடுவார்.
அங்கே பாரு, சாப்பிட்டுட்டு சொல்லு மாமா.
என்ன கம்மியாக இருக்கு? ஓ, ஒரு ரவுண்டு தான் ஊற்றிருக்கியா?
ஆ, இன்னொரு ரவுண்டு வெந்துக்கிட்டு இருக்கு. சரி, இதை எடுத்துட்டோம்னா முடிச்சிடலாம்டா. இங்கே பாரு
ஈரா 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 சாமி ஈரா சாமி,
சகன்,
தண்ணி இங்கே இருக்கு.
இவருக்கு வந்து கொடுக்கணும். சுடுதில்ல, அதனால நான் திட்டுறாதானே மாமா.
ம், நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு, சாஃப்டாக இருக்கு,
தேங்காய் சட்னி.
சூப்பராக இருக்கு. ரெண்டு சாப்பிடும்போது.
சரி, மாமா வந்து அதை சாப்பிட்டு நம்ம போய் திரும்பி எடுத்துகிட்டு வரலாம்.
ம், நீ வா,
ம், என்ன மாமா?
உனக்கு வாங்க.
ஐயா, நானும் எனக்கு என் மாமா ஊட்டி விடார். ம் ம் மாமா சாப்பிட்டும் நம்ம நைட் வந்து அம்மா வீட்டிலேருந்து குழம்பு வந்துடும் அப்படின்னு நினச்சேன். பிரியங்கா சொன்னான்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே வந்துட்டு எனக்கு வந்துட்டு மீன் குழம்பு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து அப்பாய் வச்ச மீன் குழம்பு, ஜிலேபி மீன் குழம்பு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஜிலேபி மீன் வறுவல். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து நைட் சாப்பாடு. இதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து சாப்பாடு மட்டும் வந்துட்டு வடிக்க போகிறேன். நைட்டு சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தோம். டிவி பார்த்துட்டு இப்போ வந்துட்டு காலையில் வந்துட்டு அடை தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். அதனால வந்துட்டு அடைக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா காலையில் வந்துட்டு நம்ம ஊற வச்சோம்னா காலை நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு இருக்கணும். அதனால வந்து சில நேரம் வந்துட்டு தம்பி சேட்டை பண்ணான்னா மறந்துடுவேன் இல்லையா? அதனால ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா எப்போ எழுந்திரிச்சாலும் வந்துட்டு இதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா காலைல தண்ணி வந்துடும் இல்லையா, அதனால் இதில் வந்துட்டு எல்லா பருப்புமே சேர்த்து ஊற வச்சு வச்சுக்கலாம். கா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு பருப்பு வந்து ஊறணும். அதனால் எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வந்துட்டு அவ்வளோதான். இதை முடிச்சிட்டோம்னா காலைல ஏஞ்சோடனே கொஞ்சம் வரமிளகா எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து நான் அடை எப்படி சுட்டேன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.